இயற்கையாக கிடைக்கிற தண்ணியை வந்து அரசாங்கம் சுத்தப்படுத்தி மக்களுக்கு வந்து விநியோகம் பண்ணும். அதை விட்டாங்க. சட்டத்துக்கு புறம்பாக கிடைக்கிது பார்த்தீங்களா மது. இது என்ன பண்ணுது, அரசாங்கம் எடுத்து நடத்துது. அது மட்டும் இல்லாமல் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் தண்ணி நம்ம எடுத்துகிட்டு போகிற தண்ணி குடிக்கக்கூடாதான், அவங்க கொடுக்குற தண்ணி தான் நம்ம குடிக்கணுமா. ஸோ நமக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும், சுடுதண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னா கூட அவங்க அதையெல்லாம் அலோடு கிடையாது. இங்கெல்லாம் வச்சுருங்க, நீங்கள் வந்து நாங்கள் கொடுக்குற தண்ணி தான் நீங்கள் குடிக்கணும், நாங்கள் கொடுக்குற ஸ்நாக்ஸ் தான் நீங்கள் சாப்பிட்ணும், பார்த்துட்டு மூடிட்டு சினிமா பார்த்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறானுங்க தேட்டரில். என்ன பண்ண முடியும்? அவங்க அந்த அளவுக்கு சட்டம் ஆகிப்போச்சு. ஏங்க, நம்ம தமிழ்நாடு, நம்ம ஊர், நம்ம வீடு, நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிற தண்ணியை நம்ம குடிக்கிறது நம்மளுக்கு அனுமதி கிடையாது. அந்த அளவுக்கு நாடு போயிட்டுருக்கு. இதை கேட்க துப்பில்லை அரசியல்வாதி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, அது உதிரி கட்சியாக இருந்தாலும் சரி, இது கேட்க துப்பில்லாத போய் கல்லுக்கடை இறக்கணும். அதாவது பனங்கல்ல இறக்கணுமா தென்னங்கல்ல இறக்கணுமா? ஏங்க, தேங்காய் இன்னைக்கு என்ன விலை விற்கிது? கல்லை வேற வித்தியான்னு வச்சுக்கோங்க, தேங்காய் விலையும் ஏறிடும். இப்போ நுங்கும் சாப்பிட முடியாது, பனங்கல்ல கண்டு சாப்பிட முடியாது, பணம் வெல்லமும் சாப்பிட முடியாது உன்னால். இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா போதை வேற நீங்கள் உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க. நல்லா இருக்கியா உங்களுடைய அரசியல்? நுங்கு நுங்கு விற்கிற விலைக்கு பனங்கல்ல வேற இறக்க சொல்கிறானுங்க. வாங்க வீடியோக்குள்ளே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அன்பு Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். சில கட்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, கல்லுக்கடையை ஓப்பன் பண்ணுங்க, கல்லுக்கடையை ஓப்பன் பண்ணால் விவசாயி நல்லா முன்னேறிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க, இன்றைக்கி வந்து பீர்லேருந்து, ஒயின்லேருந்து, பிராந்திலேருந்து, ஓட்கால இருந்து, விஸ்கியிலேருந்து பல ஐட்டம்ஸ், பீர்லேருந்து பல ஐட்டம்ஸ், பத்தாதுக்கு வெளிநாட்டு சரக்கு, அது இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, இது போன்ற விதவிதமான போதைகள் சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம நம்ம ஜாலியாக இருக்கிறோம், நம்ம மனசு ஜாலியாக இருக்குது. ஆனால் நம்ம உடலில் இருக்கிற அந்த குடல், சில ராஜ உறுப்புகள் இருக்கு இல்லைங்களா, அது எவ்வளோ அவஸ்தைப்படுறதுன்ட்டு நமக்கு தெரியாது, நம்ம உடம்புக்கு தான் தெரியும் அது படுற அவஸ்தை வந்துட்டு. அப்படி இருக்கும்போது இப்போது நம்முடைய எதிர்கட்சிகள் என்ன சொல்லுதுன்னா, கல்லுக்கடையை ஓப்பன் பண்ணணுமா, பத்தாத போதைக்கு வந்து கல்லுக்கடையை ஓப்பன் பண்ணணுமா. முன்னோடிகள் என்ன பண்ணாங்க, தான் வச்சிருக்கிற தென்னை மரத்தில் தென்னங்கல் சாப்பிட்றது வழக்கம். அது ஒரிஜினலாக போவாங்க, சாப்பிடுவாங்க. அதில் கூட சில தென்னங்கல் சாப்பிட்றத கூட அதில் கூட சில ஈக்கள்லாம் நிறையா இருக்கும், ஈ புழு எல்லாமே அதில் போய் முக்கின்னு இருக்கும். அப்படியெல்லாம் வந்து அதை வடிகட்டி தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அது என்னென்ன பாக்டீரியா இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்படியெல்லாம் வந்து சாப்பிட்ருக்காங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை.
கள்ளுக்கடை ஆந்திராலெல்லாம் போகும்போது அங்கங்கே இருக்கும், அங்கங்கே காட்டுக்குள்ளே ரோட்டில் அங்கங்கே வச்சுன்னு இருப்பானுங்க. அவன் குடிச்சிட்டு ஜட்டி இல்லாமல் சட்டை இல்லாமல் உளுந்து கிடப்பானுங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இத்தனை போதையும் பத்தாதுக்கு கள்ளுக்கடை வேறு ஓப்பன் பண்ணுன்றாங்க. ஏங்க, நாட்டில் தேங்காய் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தேங்காயுடைய விலை எவ்வளோ தெரியுமா? இன்றைக்கி இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா விற்கிறாங்க தேங்காய் வெளியில் கடைகளில். அதே மாதிரி நுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நுங்கு பயங்கரமான காஸ்ட்லி. இன்றைக்கி வந்து ஒரு நுங்கு அஞ்சு நுங்கு நூறுரூபா சொல்கிறான், இருபது ரூபா ஒரு நுங்கு சொல்கிறான். அப்படி இருக்கும்போது நீங்கள் கல்லை இறக்குனீங்கன்னா தேங்காய்க்கு டிமாண்ட் ஆகிடும், நுங்குக்கு டிமாண்ட் ஆகிடும். இல்லை நீங்கள் வந்துட்டு பனங்கல்கண்டு சாப்பிடுங்க, பனை வெல்லம் சாப்பிடுங்க. இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு தெரியலையா உங்களுக்கு? ஏன் கல் தான் வந்து இறக்க சொல்லி மக்களை வந்து இன்னும் கொஞ்சம் போதைக்கு அடிமையாக்கணுன்றீங்க? ஏங்க, இப்பயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொக்கைனு, கஞ்சா இது போன்ற பல விதமான போதைகளுக்கு வந்து மக்கள் ஆளாயிட்டு தங்களுடைய பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுட்டு தெரு தெருவாக வந்து சாராய்க்கு அடிமையாகி சில மக்கள் வந்து சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு வக்கு இல்லாமல் நீ போய் கல்லை இறக்கு, இன்னும் கொஞ்சம் போதையாகட்டும், இருக்கிற போதையெல்லாம் பத்தாது அப்படின்னு சொல்கிறேன். இயற்கையாக கிடைக்கிற தண்ணியை வந்து அரசாங்கம் சுத்தப்படுத்தி மக்களுக்கு வந்து விநியோகம் பண்ணணும். அதை விட்டாங்க. சட்டத்துக்கு புறம்பாக கிடைக்கிது பார்த்தீங்களா மது. இது என்ன பண்ணுது? அரசாங்கம் எடுத்து நடத்துது. அது மட்டும் இல்லாமல் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் தண்ணி நம்ம எடுத்துகிட்டு போகிற தண்ணி குடிக்கக்கூடாதான், அவங்க கொடுக்குற தண்ணி தான் நம்ம குடிக்கணுமா. ஸோ நமக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும், சுடுதண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னா கூட அவங்க அதையெல்லாம் அலோடு கிடையாது. இங்கெல்லாம் வச்சுருங்க, நீங்கள் வந்து நாங்கள் கொடுக்குற தண்ணி தான் நீங்கள் குடிக்கணும், நாங்கள் கொடுக்குற ஸ்நாக்ஸ் தான் நீங்கள் சாப்பிட்ணும், பார்த்துட்டு மூடிட்டு சினிமா பார்த்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறானுங்க தேட்டரில். என்ன பண்ண முடியும்? அவங்க அந்த அளவுக்கு சட்டம் ஆகிப்போச்சு. ஏங்க, நம்ம தமிழ்நாடு, நம்ம ஊர், நம்ம வீடு, நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிற தண்ணியை நம்ம குடிக்கிறது நம்மளுக்கு அனுமதி கிடையாது. அந்த அளவுக்கு நாடு போயிட்டுருக்கு. இதை கேட்க துப்பில்லை அரசியல்வாதிகளுக்கு. அதாவது எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, அது உதிரி கட்சியாக இருந்தாலும் சரி, இது கேட்க துப்பில்லாத போய் கல்லுக்கடை இறக்கணுமா, அதாவது பனங்கல்ல இறக்கணுமா, தென்னங்கல்ல இறக்கணுமா? ஏங்க, தேங்காய் இன்றைக்கி என்ன விலை விற்கிது? கல்லை வேற வித்தியன்னு வச்சுக்கோங்க, தேங்காய் விலையும் ஏறிடும். இப்போ நுங்கும் சாப்பிட முடியாது, பனங்கல்ல கண்டு சாப்பிட முடியாது, பனை வெல்லமும் சாப்பிட முடியாது உன்னால். எல்லா இடத்துல வந்து இளநீ விற்கிறாங்க, நுங்கு விற்கிறாங்க. இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பொதுமக்கள் வந்து தயாராக இருக்கிறாங்க. ஸோ இது தவிர்த்து நீ போயிட்டு கல்லுக்கடை ஓப்பன் பண்ணு, கல்லுக்கடை ஓப்பன் பண்ணு அப்படின்னா, இப்பயே சில பெண்கள் வந்து பப்பில் வந்து அறா குறைய ஆடிக்கிட்டு குடிச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா பெண்களையும் சொல்ல, சில பெண்களை சொல்கிறேன். இது வேற வந்துட்டு பனங்கல் தென்னங்கல் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அது பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, தென்னந்தோப்புக்கு பனந்தோப்புக்கும் காலையிலேயே படையெடுப்பாங்க. அப்போ என்ன ஆகும், அங்கே போதை போட்டு கீழே படுத்திருக்கும் போது தோப்பில் என்ன வேணாலும் செய்யலாம் இல்லையா? அப்போ வரும் பேப்பரில் பாலியல் தொந்தரவு பாலியல் தொந்தரவு அப்படின்ட்டு. இதெல்லாம் தேவையாயோ? இருக்க வேண்டிய பிரச்சனையை ஆயிரத்தி எட்டை வச்சுக்கிட்டு பனங்கல்லை ஓப்பன் பண்ணு, தென்னங்கல்லை ஓப்பன் பண்ணு, சில கடைகளை வந்து ஓப்பன் பண்ணாதான் பொதுமக்கள் நல்லா இருப்பாங்க, விவசாயிகள் நல்லா இருப்பாங்கன்னு சொல்கிறீங்க. சீரழிஞ்சிட்டு இருக்குது இப்போ நாடு. இது வேறு இன்னும் வேறு போதையை வந்து உருவாக்குறீங்க, இன்னும் வேறு எக்ஸ்ட்ரா போதை வேறு நீங்கள் உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க. நல்லா இருக்கியா உங்களுடைய அரசியல்? திருவிழா எடுத்துங்க, சுற்றுலா ஏரியாக்கள் எடுத்துக்கோங்க, இது போன்ற எல்லா இடத்துலையுமே வந்து இன்றைக்கி நுங்குல இருந்து தேங்காயிலேருந்து எல்லாம் விற்றுட்ருக்குறாங்க. அதே மாதிரி ஜூஸு, பல ஜூஸ் கடைகளை கூட நுங்கு ஜூஸு, இளநீ ஜூஸு இப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே போயிட்டுருக்கு. இது வேறு, இது அதில் வேறு போதை வேறு தயார் பண்ணி விற்க சொல்கிறீங்க. ஏங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? ஒழுங்கு அரசியல் பண்ணுங்கள். இன்றைக்கி பாருங்கள், இபி பில் ஏற்றிருக்கிறாங்க, நிலவரி ஏற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் கட்டுப்படுத்துங்க. எப்படி கட்டுப்படுத்தணும்? வாயில் பேசுனா பத்தாதுங்க, போராட்டம் பண்ணுங்க, ஆளுகின்ற அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுங்க, அப்போ தான் எல்லாமே குறையும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு முக்கியமான நடிகர்கள் வந்து சாக்லேட் பாயாக வந்து திகழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க பெண்கள் மத்தியில், தூக்கி உள்ளே போட்டு வச்சுருக்கிறாங்க. யார்? ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா இது போன்ற நடிகர்களை வந்து தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க. இன்னும் பல நடிகர்களை வந்து காவல்துறை தேடிட்டு இருக்குது. இது தேவையா? ஏங்க இவங்களே அலோவ் பண்ணிவிடுவாங்களா? இது குடிச்சா தூக்கி குற்றம்னு சொல்லி தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. நாட்டுக்குள்ளே ஏங்க அது போதை இறங்குது? எப்படிங்க இறங்கிச்சு? நாட்டுக்குள்ளே இருக்கிறதுனால தானே அவனை வாங்கி சாப்பிட்றானுங்க. அதை முதல்ல கட்டுப்படுத்துங்க. காவல்துறையாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், பொதுமக்கள் நல்லபடியாக நல்ல மான மரியாதையோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அரசாங்கம் கட்டுக்கோப்பாக காவல் அரணாக இருந்தால் தான் மக்கள் இது போன்ற செயல்களில் ஈடுபடாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.